அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சூரிய பகவானானவர் மாதம் ஆரம்பிக்கும் போதுல சிம்மத்திலையும் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு பின், இன்னும் சொல்ல போனா பதினஞ்சாம் தேதி சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல கன்னி வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். அதே சிம்மத்துல சுக்கிர பகவான் இருக்கிற சாரி புதன் பகவான் இருக்கார். செப்டம்பர் பன்னெண்டுக்கு அப்புறம் புதன் பகவானானவர் கன்னி வீட்டுக்கு மாறுறார். சிம்மத்திலே கேது பகவான் இருக்கார். செவ்வாய் பகவானானவர் கன்னி வீட்டுல இருக்கிற செவ்வாய் பகவான் செப்டம்பர் எட்டாம் தேதிக்கு அப்புறம் துலாத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதே சுக்கிர பகவான் கடக ராசியில இருக்கார். இந்த கடக ராசியில இருக்கிற சுக்கிர பகவானான செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு வரார். மற்றபடி சனி பகவானும் குரு பகவானும் அதே மிதுன வீட்டிலும் க மீன வீட்டிலும் இருக்காங்க. அவர் மாற்றம் இல்லை. அதே மாதிரி ராகு பகவானும் கும்ப வீட்டுல இருக்காங்க. சந்திரனானவர் எல்லா இடங்களிலும் சஞ்சாரம் செய்ய போகிறார். சோ இதுதான் இந்த கிரக காலகட்டங்கள் இருக்கும் நிலையும், இந்த மாசத்துல எந்தெந்த இடத்துல மாறப்போகுது அப்படிங்கிற நிலையும். இந்த காலகட்டத்துல எந்த மாற்றங்களால பொதுவான தகவல்னு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னா, தொழிலதிபர்களுக்கு அற்புதமான முன்னேற்றம். தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கு, வேணா சிம்மம் வரப்போற சிம்மத்துல இருக்கிற சூரிய பகவான் கன்னிக்கு வரப்போறார். சோ தொழில்ல இருக்கிறவங்க அதிகாரம் செய்யக்கூடிய அளவுக்கு சொல்லுவாங்களே, பெரிய பிசினஸ் மேனா இருந்தா எதை வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. அதே மாதிரி வேலை ஆட்களுக்கு இந்த நேரத்துல முதலாளிகள் பெரிய அளவுல உதவியா இருக்க மாட்டாங்க. அஹ் உங்களுக்கே பொதுவா தெரியும், அவங்க வந்து கொடுக்கணுங்கிற நேரத்துல கொஞ்சம் கிளாஷ் ஆகும்பாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்புகள் நடக்கும். அதே மாதிரி ஐடி செக்டர்ல இருக்கிறவங்க எல்லாம் வேலையில ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா சுக்கிர பகவான் செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் கேதுவோட இணைய போறார். சோ யாருக்கு வேலை போகும், யாருக்கு நிரந்தரமான வேலை அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியாது. சோ இந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி பெரிய அளவுல மெயின்டெனன்ஸ் பண்ற நகைக்கடை, பெரிய அளவுல மெயின்டெனன்ஸ் பண்ற துணிக்கடை, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் வீழ்ச்சி, லாபம் இல்லாம நஷ்டத்துக்கு செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் வரும். அதே மாதிரி சூரியன் கேது பிளஸ் சுக்கிரன் கேது ஒரு சிறு காலம் நடக்குது. ஸோ பெரிய பிரபு பிரபலமான அரசியல்வாதியோ இல்ல பிரபலமா இருக்கிறவங்க இந்த மாதிரி அமைப்புலையோ யாருக்கோ ஒரு பாதிப்பு, உடல்நல பாதிப்போ இல்ல சுற்றுச்சூழல் ரீதியா ஏதாவது ஒரு பாதிப்போ அமைப்பு ஏற்படலாம். அதாவது ஒரு பாதிப்பு கண்டிப்பா. ஏன்னா சூரியன் கேதுவும் சுக்கிரன் கேதுவும் இணையும் போதுல பிரபலத்துவத்துல இருக்கிறவங்க, அரசியல் ரீதியா இருக்கிறவங்க, ஏன்னா சூரியன்கிறது அரசியல், சுக்கிரன்கிறது பிரபலத்துவம். சோ இந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கும். தலைமை பண்புகள்ல இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பாதிக்கும். அரசாங்கமே ஒரு பாதிப்புல உள்ளாகும் அப்படிங்கறத சொல்லலாம். இந்த சூரியன் கேது ஆவணி மாதம் முழுக்க இருக்கும். செப்டம்பர்ல சூரியன் கேது ரொம்ப நெருங்கி வருவாங்க. சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது இல்லாம தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது. மார்க்கெட்டிங் எல்லா விஷயமுமே சூப்பரா இருக்கும். சரிங்களா? இது பொது தகவல். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, செப்டம்பர் தேதி செப்டம்பர் எட்டாம் தேதிக்கு அப்புறம் எதை வேணாலும் செய்யுங்க, அது வரை கொஞ்சம் அடக்கி வாசிங்க. அது ஏன் செப்டம்பர் எட்டாம் தேதிக்கு அப்புறம்? செப்டம்பர் எட்டாம் தேதிக்கு அப்புறம் நமக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறார். அப்படிங்கும்போது என்ன, சோ பிரச்சனை, கடன், நோய் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருந்து வெளிவந்து திருமணம் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போறீங்க அப்படிங்கிறது. நண்பர்களின் உதவி, யாரோட உதவியும் இந்த நேரத்துல உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்காது. அவங்களே உதவி பண்றேன்னு வந்திருந்தாலும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்காது, கிடைச்சிருக்காது. ஸோ எல்லாருமே கைவிடப்பட்ட நிலைமையில இருந்த நீங்க இப்ப எல்லாமே தாண்டி வந்துட்டீங்க. கை காரணம் என்ன, கடகத்துல இருக்கும்போது செவ்வாய் நீசம், சிம்மத்துல இருக்கும்போது செவ்வாய்க்கு எது, ஆஹ் கன்னியில இருக்கும்போது செவ்வாய் சனி, அதாவது சனி பகவான் நேரடியான பார்வை. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இத்தனை நாள் நெகட்டிவா இருந்தது. இப்ப செவ்வாய் குரு நேரடியா பாக்கு, அதாவது செவ்வாய குரு நேரடியா பாக்குறாரு ஐந்தாம் பார்வையா. இது இல்லாம செவ்வாய் ராசியை பாக்குறாரு. சோ ஃபுல் ஃபோர்ஸா இறங்கிருவீங்க, எதை பத்தியும் கவலைப்பட, எதா இருந்தாலும் வா துணிஞ்சு அடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதே மாதிரி செவ்வாய குரு பகவான் பாக்குறது எல்லா வழக்குகள்லையும் வெற்றி, எல்லா வகையான வழக்குகள்லையும் வெற்றி. இப்ப நம்ம கூட டிவில நிறைய கேசஸ் பார்த்திருப்போம். ஒரு கோர்ட் ரிலேட்டடாவோ ஒரு போ ஒரு ஃபோர்ஸா அடிச்சிட்டாங்க, இது மர்டர் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு சாதகமா மாறுற நேரமும் இதுதான். கேஸே அவங்களுக்கு சாதகமா மாறும். காரணம் என்ன, செவ்வாய் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா வர்றாரோ அந்த அளவுக்கு ஆயுதம் ஏந்தியவர்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும், ஏந்தியவர்களுக்கெல்லாம் பாதிப்புல இருந்து நிவர்த்தி அடைவாங்க. செவ்வாயும் குருவும் பார்வைப்படும் போதில் ஆயுதம் ஏந்தியவர்கள் தப்பிச்சு வந்துருவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சோ இந்த நேரத்துல கேசஸ் எல்லாம் அவங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கும். சோ யாரெல்லாம் இந்த மிலிட்ரி, போலீஸ் இந்த மாதிரி இருக்கீங்களோ இவங்களுக்கெல்லாம் கௌரவ பட்டம் இல்ல கௌரவ பதவி உயர்வு இதெல்லாம் நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் குரு பார்வை வரும்போதுல கௌரவ பட்டம், கௌரவ பதவி உயர்வு இந்த மாதிரி அமைப்புகள்லாம் எந்த குறையும் இருக்காது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக செவ்வாய் ஆட்சி பலத்திலேயோ உச்ச பலத்திலேயோ ஜனனகால ஜாதகத்துல இருக்கும் பட்சத்தில் அரசாங்கத்துல இருக்கும் போதுல நீங்க உங்களோட மேலதிகாரிகளை தாண்டி ஒரு பொசிஷனுக்கு போறதுக்கு உண்டான சூழ்நிலை. இப்ப திடீர்னு ஒருத்தர் வந்து சாதாரண கான்ஸ்டபிளா இருப்பாங்க, எஸ்ஐ எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி போயிடுவாங்க. சோ இதை அந்த கான்ஸ்டபிள், ஹெட் கான்ஸ்டபிள் இதெல்லாம் கான்ஸ்டபிள் வந்து ஹெட் கான்ஸ்டபிள் இந்த மாதிரி உள்ள இதெல்லாம் விட்டுட்டு டைரக்டா எஸ்ஐ ஆகுறது. சோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் பண்ணும்போதுல உங்களுக்கு எல்லாமே சாதகமான தன்மை, சாதகமான சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? இது மட்டும் இல்லாம ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் கேது வினைவு, ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரியன் வர்றது செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு ரொம்ப கவனமா இருக்கணும் மேலதிகாரிகள்ட்ட. உங்களை யாரும் அசைக்க முடியாதுங்க செப்டம்பர் எட்டாம் தேதிக்கு அப்புறம். ஆனா அந்த பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மேலதிகாரிகள்ட்ட தான் நீங்க போய் வாக்குவாதமே பண்ணுவீங்க, மேலதிகாரிகள்ட்ட தான் நீங்க போய் சண்டை போடுவீங்க. தலைமை பண்பு உங்களை தேடி வர்றதுக்கு என்ன பண்ணணுமோ அது பூரா பண்ணுவீங்க, துணிஞ்சு அடிப்பீங்க. சரிங்களா? அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி இத்தனை நாளா செவ்வாய்க்கு எது, செவ்வாய் நீச்சம், செவ்வாய் சனி பார்வை இந்த மாதிரி அமைப்புகளால உங்களோட திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு வாழ்க்கை பாதிச்சிருக்கும்ல. சோ அந்த பிரச்சனைகள்லாம் தாண்டி இப்ப ஒரு ஹாப்பியான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு உண்டான சூழ்நிலை கிடைக்கும். எந்த பாதிப்பும் இருக்காது. ஒரு மகிழ்ச்சி, வீட்டுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி நிலவும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டோ இரண்டாம் இரண்டு திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு இருந்தவங்களோ இந்த நேரத்துல அதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. ஏன்னா ராசியை செவ்வாய் பாக்குறதுனால இதுக்கெல்லாம் தைரியமா மனசுல துணிச்சல் வரும். சோ இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு ஜனனகால ஜாதகத்துல விதி இருக்கிறவங்க இந்த நேரத்துல பண்றவங்க பண்ணலாம். வாழ்க்கை இழந்தவர்களுக்கு தான் சொல்றேனே ஒழிய எல்லாருக்கும் சொல்லல. நீங்க உடனே எல்லாரையும் அப்ப நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணலாமான்னு கேட்க கூடாது, சரிங்களா? சோ அந்த ஒரு விஷயங்கள்லாம் அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி நீங்க பல பேருக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி நீங்க பல பேருக்கு சொல்ற அமைப்புலையும் வருவீங்க. அதே மாதிரி பொருள் உதவி நீங்க பண்ற மாதிரி அமைப்பு பண்ணுவீங்க. எல்லாருக்கும் உதவி பண்ற அமைப்புல, அதாவது தனவான் தர்மவான் அப்படிங்கிற பேர்லாம் இந்த நேரத்துல. காரணம் என்ன, செவ்வாய் ராசியை பார்க்கணும்னா ஃபுல்லா உங்களுக்கு கொடுத்துருது செவ்வாய் பகவான். அப்படிங்கும்போது எல்லாமே சாட்டிஸ்ஃபைடா சந்தோஷமா இருக்கிற ஒரு அமைப்பு தானே ஒழிய பாதிப்புக்கு இங்க வேலை இல்லை. ஒவ்வொருத்தர் ஜனனகால ஜாதகத்துக்கு ஏத்தாப்புலதான் எல்லாமே நடக்குமே ஒழிய ஆஹ் கோச்சார ரீதியா உங்களுக்கு இந்த நேரத்துல பவர்ஃபுல்லா தான் வேலை எடு முடிவெடுக்க தெரியாதவங்க கூட முடிவெடுத்துருவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதியோட சூரியனும் நட்சத்திராதிபதியோட சுக்கிரனும் இணைகிறார்கள். சோ உங்களோட பேச்சிலையும் செயல்பாடுகளையும் அதிகாரம் அதிகமா இருக்கும். ஃபோர்ஸ் ஃபோர்ஸுங்கிறதோட ஆஹ் இத்தனை நேத்து வரையும் அம்ப அம்மா அம்பி மாதிரி இருந்தா இன்னைக்கு அந்நியனா மாறிட்டான் அப்படிம்பாங்கல்ல, அது நீங்க தான். காரணம் என்ன, செவ்வாய் சனி சேர்க்கை இருந்துச்சு, செவ்வாயோட ப- பார்வையில சனி இருந்துச்சு, செவ்வாய் சனியோட பார்வையில செவ்வாய் இருந்துச்சு. இப்ப அப்படியே மாறுது, குருவோட பார்வையில செவ்வாய் வராருங்க. அப்படி இருக்கும்போது கேதுவோட சுக்கிரன் சூரியன் இணையும் போது ஆட்சி பெற்ற சூரியன் சுக்கிரன் பகை வீட்டுல இருந்தாலும் அது இதுக்கு சாதகம் தான். சோ எல்லாமே தூக்கி உச்சத்துல வைக்கும், பாதிப்புக்கே வேலை இல்லை, ஃபுல் பவர்ஃபுல்லா கொண்டு வரும். இன்னும் சொல்ல போனா திருமணம் நிறைய பேருக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். ஆசை லவ் பண்ணவங்க லவ் பண்ணவங்கள கல்யாணம் பண்ணுவீங்க பேரண்ட்ஸ் சப்போர்ட்டோட. காரணம் என்ன, ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் வந்து ராசியை பாக்குறாரு, சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு, நட்சத்திராதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்காரு. இந்த கேது பகவான் அஞ்சுல இருந்தா லவ் பிரேக்கப் ஆகுமாங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு சாதகமா வரும். ஜனனகால ஜாதகம் ஒத்துழைச்சா மட்டுமே போதுமானது. லவ் சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம் உங்களுக்கு இந்த நேரத்துல. அதே மாதிரி சூரியன் சுக்கிரனும் வராருல, சோ அப்ப நீங்க என்ன சிந்தனை பண்ணீங்களோ அதே செயல்பாடா வரணும். ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும் இந்த ஏழரை சனி நடக்கிறதுனால லவ் ஃபெயிலியர் ஆகும். ஜனனகால ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் பூரணமாக பாதிக்கப்பட்டவர்கள் அவங்களுக்கு தான் ஐந்தாம் இடத்துல கேதுவோ ராகுவோ இருந்தா இந்த ஏழரை சனி வர காலத்துல லக்னத்துக்கு அஞ்சுல இந்த மாதிரி இருக்கும் போதுல ஏழரை சனி வர காலத்துல லவ் ஃபெயிலியர் ஆகுமே ஒழிய மற்றபடி எல்லாருக்குமே ஃபுல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான். அது நினைச்ச இடத்துல இருந்து பொண்ணு எடுக்கிறது. மற்றபடி கல்லூரி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல உங்க பேர் நிலைக்கும். இத்தனை நாள் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிருப்பீங்க, தேவையில்லாத சிந்தனை பண்ணிட்டு இருப்பீங்க, எல்லாத்தையும் தாண்டி இப்ப ஜெயிச்சு வந்துருவீங்க, எல்லாமே சக்சஸா இருக்கும். வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வேலை வாய்ப்பு உண்டாகும். அதுவும் குறிப்பா எங்கன்னா பினான்ஸ் செக்டார், இந்த கோல்டு ரிலேட்டடா, இல்லாட்டி வெளிநாட்டுல வேலைக்கு போறவங்க, அப்ராட்ல வேலை தேடி போறவங்க, டீச்சிங் ஸ்டாஃபா இருக்கிறவங்க இந்த நேரத்துல வேலை கிடைக்குமா நினைக்கிறவங்களுக்கு கிடைக்கும். பிரைவேட் செக்டர்ல கிடைக்கும், கவர்மெண்ட்ல முயற்சி செய்யும் போதுல கிடைக்கும். ஏன்னா ஆஹ் அஸ்வினி நட்சத்திரக்காரரோட சூரியன் சேர்றதுனால, நான் அதாவது அந்த கேதுவோட சூரியன் சேர்றதுனால இந்த நேரத்துல முயற்சி செய்யும் போதுல அரசாங்க வேலையுமே கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நீங்க இந்த நேரத்துல சுக்கிரன் கேதுவோட இணையிறது உங்களுக்கு பாதிப்பு. பகை வீட்டுல உங்க நட்சத்திராதிபதி போறாரு. சோ பகை வீட்டுல நட்சத்திராதிபதி போகும்போதுல உங்களோட சிந்தனைகள் தப்பா இருக்கும். செவ்வாய் ரேடியா ராசியை பாக்குறாரு. அப்படிங்கும்போது என்ன, துணிச்சல் பயங்கரமா தப்பான விஷயத்துக்கு வரும். டிப்ரெஷனை தேடி போவீங்க. இப்ப என்ன சொல்ல போனா ஒரு சிலர் ஃப்ரெண்ட்ஸ் கேங்க சேர்ந்துக்கிட்டு போய் அடிச்சுட்டு வரேன் உதச்சிட்டு வரேன் அப்படிம்பாங்கல்ல, அதெல்லாம் நீங்க தான் சாஃப்ட் நேச்சருங்க. நீங்க நீங்க ஏங்க அதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு எல்லாரும் அட்வைஸ் பண்ணுவாங்க. நீங்க இயல்பாவே பரணி நட்சத்திரக்காரர்கள் சாஃப்ட் தான். ஆனா இப்ப இயல்புக்கு மாறான வேலையை எல்லா வேலையும் நீங்க பாப்பீங்க. ஆஹ் நான் போய் அதை பண்ணிட்டு வரேன், நான் போய் இதை பண்ணிட்டு வரேன், இப்படி பண்ணிட்டு வந்துருவேன், அப்படி பண்ணிட்டு வந்துருவேன், வீரம் பொங்கி வந்துரும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த இந்த பொண்ணை தூக்கிட்டு வர்றது இந்த மாதிரி வேலையெல்லாம் தைரியமா பண்ணுவீங்க. உங்களுக்காண்டி பண்றீங்களோ இல்லையோ உங்க நண்பர்களுக்காண்டி பண்ணி மாட்டிக்குவீங்க. ஏன்னா கேதுவோட நட்சத்திராதிபதி நேராருல, செவ்வாய் ராசியை பார்க்கறனால ஃபோர்ஸும் கடுமையா இருக்கும். அதெல்லாம் துணிஞ்சு செஞ்சுட்டு மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைப்பீங்க. அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இந்த நேரத்துல தாராளமா கைகூடி வரும். கடன் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு கடன் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. பெரும்பணம் கடன் வாங்குற மாதிரி எல்லாம் அமைப்பு இருக்கும். வீடு இல்லாதவங்க வீடு கட்டுறதுக்கு உண்டான முயற்சியை செய்யலாம். அதெல்லாம் ஒரு குறையும் வராது. நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தை பாக்கியம் கைகூடி வரும். அதுலயும் ஒரு குறையும் இல்லை. ஆனா செவ்வாய் தான் ராசியை பாக்குறாரு. சோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் சூப்பரா இருக்கு. வழக்குகளில் வெற்றி. நீங்க மாட்டிக்கிட்டாலுமே எல்லா வழக்குலையும் ஜெயிச்சு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொண்டு வந்துருவீங்க. சோ அதுலலாம் ஒரு குறையும் இல்லை. பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் விளையாட்டுல கொஞ்சம் கவனமா இருங்க. விளையாடுற இடத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆஹ் க ஏதாவது த அடிபடுறது, தலையில அடிபடுறது, காலில் அடிபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுக்காதீங்க. குறிப்பா முகம், தலை, இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா சு சுக்கிரனும் கேதுவும் சேரும் போதால் தலையில அடிபடுறது இயல்பு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அஸ்வினியில. சோ கொஞ்சம் விளையாடும் போதுல, குழந்தைகள் விளையாடும் போதுல கவனமா விளையாடுங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி கேதுவோட இணைந்தாலும் ராசிக்கு ஆறாம் இடத்துல போறார் நட்சத்திராதிபதி. செவ்வாய் ராசியை பார்க்கிறார். சோ நீங்க வந்து பரணி நட்சத்திரக்காரரோட கொஞ்சம் கவனமா இருக்கணும். சோ இந்த நேரத்துல கடன் அமைப்பு அதிகமாகும். கடனை கட்ட முடியாத சூழ்நிலை வரும். வீடு கட்டுற அமைப்புல இருக்கிறவங்க இந்த நேரத்துல கடன் வாங்குவீங்க. நான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன் சார், எனக்கு இந்த நேரத்துல பினான்சியலா ரொம்ப டைட்டா இருக்கு, காரணம் என்ன, ரெண்டாம் அதிபதி கேதுவோட இணையறாரு, உங்க நட்சத்திராதிபதி ஆறுக்கு போறாரு, ராசியை செவ்வாய் பாக்குறாரு. சோ அதுக்கு முழு அந்த வேலை டக்குன்னு நடக்கும். கடன் வாங்குற வேலை இல்ல பிரச்சனை. இளம் வயதினர்களா இருக்கும், நான் வீடு கட்டல சார், இளம் வயதினரா இருக்கீங்க. சோ பிரச்சனையை தேடி போவீங்க. நம்ம மிஞ்சின ஆள் யாரு, நம்மளோட பெரிய ஆள் யாரு அப்படிங்கறத ஒரு வீம்பு வைராக்கியம் அப்படிங்கிற கான்செப்ட்ல தவறான பழக்க வழக்கங்களால் வேகம், விவேகமற்ற வேகம் உங்களுக்கு சுதந்திரம், விவேகமற்ற வேகம் உங்களுக்கு இருக்கும். சோ கொஞ்சம் பார்த்து நிதானமா போகும் பட்சத்தில் எல்லாமே நல்லா இருக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது. சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வண்டி வாகனத்துல ரொம்ப வேகமா வேண்டாம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ஸ்லோவா போங்க. காரணம் என்ன, செவ்வாய் ராசியை போகும்போது இயல்பா வேகம் வரும். சோ நீங்க ஸ்லோவா போனீங்கன்னா எதிர்க்க இருக்கவங்க சேஃபா இருப்பாங்க. நீங்க வேகமா போனீங்கன்னா நீங்க தப்பிச்சிருவீங்க. வேணா உங்களுக்கு குரு பகவான் ராசியாதிபதியா குரு பாக்குறாரு, ராசியை செவ்வாய் ராசியாதிபதி பாக்குறாரு. சோ நீங்க ஸ்ட்ராங் தான். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிப்பு வராது, சின்ன அடியோட தப்பிச்சுக்குவீங்க. ஆனா எதிர்த்து வரவங்க அவங்களுக்கு பார்க்கணும்ல. சோ கொஞ்சம் அமைதியா நிதானமா போறது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமணம் ஆகாதவர்களா இருக்கும் பட்சத்தில் திருமணத்தை பத்தி இப்போதைக்கு கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் சிந்தனை பண்ண வேண்டாம். ஏழுல செவ்வாய் வர்றது உங்களுக்கு எப்பவுமே அதிகாரம் பண்றவங்கள பிடிக்காது. சோ நீங்க இந்த நேரத்துல திருமணத்தை பத்தி யோசிக்காதீங்க. ஆல்ரெடி திருமணம் ஆகும் திருமணம் ஆனவராக இருக்கும் பட்சத்தில் முடிஞ்ச அளவுக்கு அமைதிக்கிட்ட மனைவி கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போக காட்டுங்க. தேவையில்லாம சண்டை போடுற வேலையெல்லாம் வேண்டாம். சண்டை போட்டுட்டு அப்புறம் எதுக்கு சண்டை போட்டோம், ஏன் சண்டை போட்டோம்னு இந்த காலகட்டத்துல யோசிப்பீங்க. காரணம் என்னன்னா, அஞ்சாம் இடத்துல சுக்கிரனும் கேதும் இணைஞ்சு வர்றது வந்து மனைவியை பத்தி குழப்பமான மனநிலையிலே நீங்க இந்த நேரத்துல இருக்கும். இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, அவங்க இப்படி ஒரு தேவையற்ற கற்பனையை நினைச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருப்பீங்க. சோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.